வருக, இணைப்பில் இணைகிறோம். இன்றைய தினம் நாம் மிகவும் தேவையான, மிகவும் முக்கியமான ஒரு நபரை பற்றி பேச இருக்கிறோம். அவர்தான் மேலதிகாரி. மேலதிகாரி நல்லவரா கெட்டவரா? மேலதிகாரி வேலை செய்ய விடுபவரா, வேலை செய்யாமல் தடுப்பவரா? இதை போன்ற இன்னும் ஒரு நூற்றுக்கணக்கான கேள்விகள் ஒவ்வொருவர் மனதிலும் இருக்கும். ஆனால் இவற்றுக்கெல்லாம் அடிநாதமாக எது இருக்கிறது என்று சொன்னால், அந்த மேலதிகாரியுடைய மனப்பாங்கு, அவர் எப்படி நடந்து கொள்ளுகிறார், ஏன் அப்படி நடந்து கொள்கிறார் என்பதை பற்றிய சில விளக்கங்களை நாம் பார்க்கலாம். விண்ணை முட்டும் எண்ணிக்கையில் இலக்கை எட்டினாலும், பரிசு பாராட்டு மழையில் மூழ்கி எழுந்தாலும், செயற்கரிய சிதனைகள் செய்தாலும், உடன் பணிபுரிபவர்களை மோசமாக நடத்தும் எந்த மேலதிகாரியும் சிறந்தவர், சாதனையாளர் என்று போற்றப்படுவது கிடையாது. ஏன்? மேலதிகாரிகள் என்பவர்கள் நோக வைப்பது, எள்ளி நகையாடுவது, அவர் மனநிலையையும் நோக வைப்பது, அவர் வளர்ச்சியையும் கெடுப்பது என்று பொதுவாக பல விஷயங்களை செய்யும்போது நல்ல மேலதிகாரி காணாமல் போய்விடுகிறார். எப்பொழுதும் நாம் பாஸ் என்று சொன்னாலே ஐயோ பஸ்ஸு அவுட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து விடுகிறோம். சரி, இந்த சட்டன் என்ற ஒரு நூலாசிரியர் நல்ல மேலதிகாரி யார், அவருடன் எப்படி பணியாற்ற வேண்டும் என்பது பற்றி விரிவாக அவருடைய எழுத்துக்களில் கூறியிருக்கிறார். கெட்ட மேலதிகாரியை அறிந்து கொள்ளவும் கண்டுகொள்ளவும் போவதற்கும் அதற்கான உத்திகளை எடுத்து கூறுகிறார். மேலதிகாரியை கண்டு அறிந்து கொள்ளவும் அதற்கூட ஒத்துப்போகவும் ஒத்துப்போகாமல் இருப்பதற்குமான சில விஷயங்களை பற்றியும் அவர் எடுத்து கூறுகிறார். புளோரிடா பல்கலைக்கழக ஆராய்ச்சி முடிவு இவ்வாறு கூறுகிறது. எப்படி? கெட்ட மேலதிகாரி 30%, 30 விழுக்காடுகள் தேவையில்லாத வேலைகளையும் தவறான முறையில் வேலைகளை செய்வதையும் வேண்டுமென்றே தவறான முறையில் வழிகாட்டுதலையும் பணியாற்றுவதை தூண்டி கெடுப்பதிலும் அவர்களுடைய நேரத்தை செலவழிக்கிறார்கள்.
நம்பிக்கை இல்லாத கடுஞ்சொல் பேசும் மேலதிகாரி பணியாளர்களை தவிர்த்து ஒதுக்குகிறார். ஏனென்றால் அவருக்குள் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனைகள் வெளியில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அதை ஒரு கவசமாக பயன்படுத்துகிறார் என்று கூறுகிறார்கள். நல்ல திறமையான மேலதிகாரிகள் கீழ்காணும் மனப்பாங்கையும் நம்பிக்கையும் பெற்றவர் சிறந்த மேலதிகாரியாக இருப்பார். லசோடாஸ் விதி என்ற ஒரு விதி. சரியான முறையில் கட்டமைப்புகளை மேற்கொள்ளுதல். ஒரு பறவை அழுத்தி பிடித்தால் இறந்துவிடும். இதுதான் லசோடாஸ் விதி. மிகவும் இலகுவாக கையாண்டால் பறந்துவிடும். பணியாளர்களும் அப்படியே. மிகவும் அழுத்தினால் அவர்கள் வெந்து விடுவார்கள், நொந்து விடுவார்கள். அப்படியே விட்டுவிட்டால் நீ என்ன சொல்வது, நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று சில நேரங்களில் வருகிறேன் என்று கிளம்பி விடுவார்கள். அதை விட்டு யார் ஒருவர் நல்ல முறையில் வழிகாட்டி ஒழுக்கத்தை ஊட்டி சிறந்த ஆசிரியர் என்று போற்றப்படுகிறாரோ அவர் ஒரு நல்ல மேலதிகாரியை போலத்தான். ஒரு நல்ல மேலதிகாரியும் சரியான முறையில் உடன் பணிபுரிபவர்களை கூட்டிச் சென்றால் அவரும் ஒரு ஆசிரியரே. ஏனென்றால் சிலவற்றை சொல்லிக் கொடுக்கிறார். அதற்காக நிதானம் நிலையானது. எப்பொழுதும் நிதானத்தை இழந்து பேசக்கூடாது. சரி, சிறந்த மேலதிகாரிகள் பணியாளர்களை மராத்தான் ஓட்டத்திற்கு தயார் செய்ய வேண்டுமே தவிர 100 மீட்டர் ஓட்டத்திற்கு எந்த நாளிலும் தயார் செய்யக்கூடாது. அது என்ன 100 மீட்டர் மராத்தான் என்று கேட்டால், 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்திற்கு டக்கென்று ஓடி உடனே முடிக்க வேண்டும். ஆனால் மராத்தான் ஓட்டத்திற்கு மெதுவாக ஓடி நிறைவாக செய்து அந்த பணியை பாங்குற முடிக்குவார்கள் அல்லவா, அதை போல முடிக்க வேண்டும். அதற்குத்தான் ஒரு நல்ல மேலதிகாரி ஒரு மராத்தான் ஓட்டத்திற்கு தயார் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அவசர கதியில் பணியாற்றும் இயல்பை விடுவிக்க வேண்டும். அதை எப்பொழுதும் செய்ய அனுமதிக்கக்கூடாது. எப்போதும் அவசர கதியில் இயங்கும் மேலதிகாரிகள் தானும் வீழ்ந்து மற்றவர்களையும் மற்ற பணியாளர்களையும் குழியில் தள்ளி எங்கு இருக்கிறார்கள் என்று தெரியாமலேயே போய்விடுகிறது. சரி, சின்ன சின்ன வெற்றிகளை பாராட்ட வேண்டும். அதாவது வாத்தின் வயிற்றுக்குள் தங்க முட்டை இருப்பதா இந்த மைதாஸ் கதை சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா, அதை போல எப்பொழுது பார்த்தாலும் ஒவ்வொரு முட்டையாக எடுத்துக்கணும். அதை போல சின்ன சின்ன செயல்களை பாராட்டி பாராட்டி பேசி சின்ன சின்ன செயல்களில் ஊக்குவித்து ஊக்குவித்து கொண்டு வரும் பொழுது பெரிய செயல்களை செய்வதற்கு அவர்களுக்கு உற்சாகம் இருக்கிறது. இல்லையே இதை எடுப்போம், அறுத்து விடுவோம், எடுத்து விடுவோம் என்று சொன்னால் அதனால் இழக்கப் போவது யார்? நாம் தான். சரி, அதாவது இந்த தாங்களும் என்ன என்று தெரிந்து கொள்ளாமல் பணியாளர்களும் என்ன செய்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்பதை சரிவர உணர்ந்து கொள்ளாமல் இருப்பவர்கள் திரிசங்கு சொர்க்கமாக நடுவில் தொங்கிக் கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் நல்ல பணியாளர்கள், நல்ல மேலதிகாரிகள் இருவரும் இணையும் பொழுது ஒரு நல்ல அமைப்பு, நல்ல என்விரான்மெண்ட், சுற்றும் சூழலும் ஏற்படும். அதை போன்ற அமைப்புகள் தான் பணி செய்வதற்கு தேவை. ஆனால் இந்த திரிசங்கில் இருப்பவர்கள்தான் பெரும்பாலும் எல்லாவற்றையும் கெடுப்பவர்கள் அல்லது தவிர்ப்பவர்கள். ஆனால் மறதியை மறந்துவிட வேண்டும். ஒவ்வொரு செயலையும் முறையாக செய்து முடிக்க படித்தல் அவசியம். அதை செய்து முடிப்பதற்கு ஒரு நிதானமான போக்கை இந்த இப்படி இப்படி செய்தால் இப்படி இப்படி வரும் என்றும் அந்த மறதியினால் அதை தவிர்த்து விட்டாலும் மேலதிகாரிகளுக்கு அது நன்மையை ஏற்படுத்தும். அல்லது அந்த மறதி இருந்து செய்ய முடியாமல் இருந்தால் அது மேலதிகாரிகளுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். அந்த பின்னடைவு அவர்களை வேறு இடத்துக்கு கொண்டு செல்லும். எனவே அதுபோன்று இல்லாமல் அவர்கள் சரியான முறையில் பணி செய்து மேலதிகாரியை பின்னோக்கி செல்ல வைக்காமல் முன்னோக்கி கொண்டு வருவதற்கு உதவ வேண்டும். காக்க காக்க. பொதுவாக சிறந்த மேலதிகாரி பணியாளர்களை காத்தும் அவர்களுக்காக போராடியும் அவர்கள் தன்னை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் வலிமையாகவும் திறமையாகவும் உணர்வுபூர்வமாகவும் பேசுபவர்களை நிறுவன அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தீர்த்து வைப்பதிலும் செய்து அவர்கள் திறமையாக இருக்கிறார்கள். உங்களிடம் பணிபுரிவதை மற்றவர்கள் விரும்புகிறார்களா என்ற கேள்விக்கு மாற்றத்திற்கு பின் மீண்டும் பணியாற்ற எத்தனை பேர் தொடர்ந்து பணியாற்றுவார்கள் என்ற கேள்விக்கும், உங்களுக்காகவா அல்லது மற்றவர்களின் மகிழ்ச்சிக்கும் திருப்திக்கும் வேலை செய்கிறீர்களா என்ற கேள்விக்கும் எத்தனை பேர் சரியான முறையில் பதில் சொல்கிறார்கள் என்பதை பற்றி அந்த நூலாசிரியர், அந்த ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர் வெகு தெளிவாக கூறுகிறார். ஆக மேலதிகாரி சிறந்த மேலதிகாரி என்ற முகட்டில் நிற்பதாக எண்ணுங்கள்.
என்றேனும் ஒரு நாள் ஒளிர்ந்து மிளிர சில கருத்துக்கள் உங்கள் பார்வைக்கும் நினைவுக்கும் இதன் மூலம் இருக்கின்றன. இதன் மூலம் ஒரு நல்ல மேலதிகாரி யார் என்பது அல்ல, நல்ல மேலதிகாரியை உருவாக்குவதில் நமது பங்கும் இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்களும் அதை செய்வதற்கு தயாராக இருங்கள். இருவருமே நேர்மறை எண்ணங்களோடு இருக்கும் பொழுது விளைவுகள் வேறு மாதிரியானவை. மாற்றுவோம்.